நம்மனா நம்ம சொந்த சக்திய வச்சு அன்பு செலுத்த முடியுமா? இல்ல அதுக்கு கடவுளோட உதவி கண்டிப்பா வேணுமா? இது ஒரு ரொம்ப ஆழமான இறையியல் கேள்வி. வாங்க, இந்த விளக்கோரையில இதுக்கான பதில தேடி போலாம். சரி, இந்த கேள்விக்குள்ள நாம ஆழமா போறதுக்கு முன்னாடி இதுல இருக்கிற ரெண்டு முக்கியமான பார்வைகளை பத்தி பாத்துடலாம். ஒரு பக்கம் என்ன சொல்லுதுன்னா, பாருங்க, கடவுள் நம்மால முடியாத ஒரு விஷயத்த செய்ய சொல்லி கட்டளையிட மாட்டார், அதனால நம்மாலேயே அன்பு செலுத்த முடியும்னு சொல்றாங்க. ஆனா இன்னொரு பக்கம் இல்லவே இல்ல, இது மனுஷ சக்தியால சாத்தியமே இல்லாத ஒண்ணு, இதுக்கு கண்டிப்பா கடவுளோட உதவி தேவைன்னு அடிச்சு சொல்றாங்க. அப்போ ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அன்புங்கிற கட்டளைய நாமளே நிறைவேத்திர முடியும்னா நம்மளோட நித்திய ஜீவனையும் நாமளே அடைஞ்சிடலாமா? அப்போ நம்ம தலைவிதிய நாமளே தீர்மானிச்சுக்கலாமா? பாத்தீங்களா, இந்த ஒரு கேள்வி எவ்ளோ பெரிய விஷயங்களுக்குள்ள நம்மள கொண்டு போகுதுன்னு. ஆனா நாம பாத்துட்டு இருக்கிற இந்த மூல நூல் ஒரு தெளிவான முடிவுக்கு வருது. அது என்னன்னா, நம்மால தனியா கண்டிப்பா முடியாது. நமக்கு தேவனுடைய கிருபை தேவை. சரி, அப்போ அந்த தெய்வீக உதவி, அந்த கிருபை, அது எப்படி வேலை செய்யுது?
இப்போ நாம பார்க்க போறது இந்த தெய்வீக உதவி, அதாவது கிருபைக்கும் மனுஷனோட சுதந்திரமான தேர்வுக்கும், அதாவது சித்தத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்குங்கிறது தான்.
முதல்ல கிருபைன்னா என்னன்னு புரிஞ்சுக்கலாம். அது நாம செஞ்ச நல்லதுக்காக கிடைக்கிற ஒரு பரிசு இல்ல. அது கடவுள்கிட்ட இருந்து இலவசமா கிடைக்கிற ஒரு அன்பளிப்பு. நாமளா சம்பாதிக்க முடியாத ஒரு விஷயம். இந்த கிருபை இல்லாம அன்புங்கிற கட்டளைய நிறைவேற்றுறது சாத்தியமே இல்லை. இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இது ஒரு ஒன் வே ப்ராசஸ் இல்ல. கடவுள் தன்னோட கிருபைய எப்பவுமே கொடுத்துக்கிட்டு தான் இருக்கார். ஆனா அதை ஏத்துக்கிறதும் இல்ல வேணான்னு சொல்றதும் நம்ம கையில, அதாவது படைப்போட கையில தான் இருக்கு. நம்மளோட அந்த முடிவு தான் விளைவையும் தீர்மானிக்குது.
இத விளக்க ஒரு அருமையான உதாரணம் சொல்றாங்க. ஒரு அம்மா குழந்தைக்கு பால் கொடுக்கறாங்க. ஆனா அந்த குழந்தை வேணான்னு மறுக்குதுன்னா அது யாரோடைய தப்பு? குழந்தையோட தப்பு தானே. அதே மாதிரி தான் கடவுளும் எப்பவுமே கிருபைய கொடுக்க விரும்புறார். ஆனா நாம தான் அதை ஏத்துக்கிறோமா இல்லையான்னு முடிவு பண்றோம்.
இங்க ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இதுதான். அந்த கிருபைய நாம நிராகரிக்க முடியும். அந்த சுதந்திரம் நமக்கு இருக்கு. இதத்தான் நாம சுயசித்தம், அதாவது ஃப்ரீ வில்லுன்னு சொல்றோம். சக்தி கடவுள்கிட்ட இருந்து வருது, ஆனா முடிவு நம்ம கையில.
சரி, இப்போ ஒரு கேள்வி எழும்புது. தப்பு பண்றதுக்கும் நிராகரிக்கிறதுக்கும் கூட சுதந்திரம் இருக்கிற ஒரு சிஸ்டத்தை ஏன் கடவுள் உருவாக்கணும்? ஏன் இந்த சுயசித்தத்துக்கு இவ்ளோ முக்கியத்துவம்?
யோசிச்சு பாருங்க, நமக்கு அந்த தேர்வு செய்யும் சுதந்திரம், அதாவது சுயசித்தம் இல்லன்னா அங்க உண்மையான அன்பே இருக்க முடியாது, இல்லையா? யாராவது நம்மள கட்டாயப்படுத்தி அன்பு செலுத்த சொன்னா அது அன்பா இருக்குமா? இருக்காது. அது ஒரு நிர்பந்தம். உண்மையான அன்புங்கிறது நாமளா விரும்பி சுதந்திரமா குடுக்கறது தான்.
ஆனா இங்கேதான் ஒரு சிக்கல் வருது. அன்பு செலுத்த கொடுக்கப்பட்ட இதே சுதந்திரம் கடவுளை நிராகரிக்கிறதுக்கும் தப்பு பண்றதுக்கும் வழிவகுக்குது. அப்போ இந்த அபூர்ணமான சுயசித்தத்தை எப்படி பூர்ணப்படுத்துறது?
இந்த நூல் சொல்ற பதில் என்னன்னா, சுய சித்தத்தோட இந்த முரண்பாட்டை சரி செஞ்சு அதோட நோக்கத்தை முழுமையாக்குறதுக்கு தான் சிலுவைங்கிற ஒண்ணு இருக்கு.
அதாவது சிலுவைங்கிறது ஏதோ தற்செயலா நடந்த ஒரு நிகழ்வு இல்ல. கடவுள் வேணும்னே அப்படி ஒரு சிஸ்டத்தை உருவாக்குனார். அது தந்தைக்கும் குமாரனுக்கும் ரொம்ப வேதனையான ஒரு விஷயம்தான். ஆனா அந்த வழிமுறை தான் கடவுளுக்கும் மனுஷனுக்கும் இடையில ஒரு உண்மையான ஐக்கியத்தை உண்டாக்க முடியும்.
இவ்ளோ தர்க்க ரீதியா விளக்குனதுக்கு அப்புறமும் நம்ம முன்னாடி ஒரு பெரிய மர்மம் வந்து நிக்குது. சில கேள்விகளுக்கு நம்ம அறிவால பதில் சொல்லவே முடியாது. முத கேள்வி, ஏன் கடவுள் நம்மள வாழ்றதுக்கு அவரோட கிருபையை சார்ந்து இருக்கிற மாதிரி ஒரு சிஸ்டத்தை உருவாக்கணும்? ஆரம்பத்துல இருந்தே நம்மள பர்ஃபெக்டா யாரையும் சாராம இருக்கிற மாதிரி படைச்சிருக்கலாமே.
ரெண்டாவது, கடவுள் சர்வ வல்லமை உள்ளவர்னா சிலுவையில அவ்ளோ பெரிய வேதனை அனுபவிக்கிற ஒரு பாதையை ஏன் தேர்ந்தெடுக்கணும்? இதை விட சுலபமான வேற வழி எதுவும் இல்லையா?
கடைசியா, ஆரம்பத்திலிருந்தே கடவுளோட அன்பை தெரிஞ்சவங்களா இல்லாம அத நாம கத்துக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில, அதாவது தப்பு பண்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கிற ஒரு சூழ்நிலையில ஏன் நம்மள படைக்கணும்?
இந்த கேள்விகளுக்கெல்லாம் பிறகு இந்த நூலோட ஆசிரியர் ஒரு தத்துவவாதமான பதில தரல. அதுக்கு பதிலா ஒரு ரொம்ப பவர்ஃபுல்லான பணிவான ஒரு அறிக்கையோட முடிக்கிறாரு. அது கொரியன்ல நானுன் மோருகேத்தா குஜோ புக்சோங்கால் புனிதா, அதாவது எனக்கு தெரியாது, நான் கீழ்ப்படிய மட்டுமே முடியும். சில விஷயங்கள் நம்ம அறிவுக்கு அப்பாற்பட்டது, அங்க நாம செய்ய வேண்டியதெல்லாம் நம்பிக்கை வச்சு கீழ்ப்படியறது மட்டும்தான்னு முடிக்கிறாரு.